குடோனு, இப்ப குடோனு விஷமாயிடுச்சு. இன்னைக்கு தேதியில 32 விதமான பூச்சி மருந்து கணக்குல இருக்கு. 32 விதம். என்ன 32 விதம்னு கேட்டீங்கன்னா ஆடி போவீங்க. சில பூச்சி மருந்து முட்டை மட்டும் உடையாம முட்டையிலேயே சாகடிக்கிற மருந்து, சில பூச்சி மருந்து சட்டை கழட்ட முடியாம புழுவிலேயே சாகடிக்கிற மருந்து, சில பூச்சி மருந்து மண்ணுக்கு மேல பட்டா கூட்டு புழுவால வெளியே வர முடியாத பூச்சி மருந்து. வித விதமா கண்டுபிடிச்சிருக்கான். ஆனா பூச்சி எல்லாம் அதை எதிர்ப்பு தன்மையை பேச ஆரம்பிச்சீங்கன்னா இதுலயே பிரச்சனையாயிடும். எல்லாத்துக்கும் எதிர்ப்பு மருந்துனால எனக்கு என்ன பிரச்சனை? நீங்க என்னமோ பூச்சி மருந்தை பயங்கரமா பில்டப் பண்றீங்க, இந்த பில்டப் பண்றதுனால எனக்கு என்ன பிரச்சனை? பூச்சி மருந்தை நான் வயல்ல பூச்சிக்கு எதிராக தெளிக்கிறேன், அவ்வளவுதானே. வயல்ல இருக்கிற விஷம் என்னமோ செடியில படியுங்கிற, நான் சாப்பிட்ற சாப்பாட்டுல வருங்கிற, யார்கிட்ட கதை விடுற அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ரெண்டு குட்டி கதை சொன்னாதான் உங்களுக்கு வேலைக்கு ஆகும். நெல்லுல பால் குடிக்கிற தருணத்துல ஒரு நாத்தம் பிடிச்ச பூச்சி வந்து ஒவ்வொரு கதிரா வாயை உள்ள வச்சு உரிக்கணும். அந்த பூச்சிக்கு பேர் என்ன? கதிர்நாவா பூச்சி. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேரு. செந்தாழ பூச்சி, பச்சால பூச்சி, அன்ன பூச்சின்னு ஒவ்வொரு பேரு. அந்த கதிர்நாவா பூச்சி வந்தா நம்ம எங்க போய் நிற்போம்? கடையில. கடையில அவன் என்ன ரெக்கமெண்டேஷன்? மொத மொத நம்ம கதிர்நாவா பூச்சிக்கு நம்ம இதுல டிபார்ட்மெண்ட்ல என்ன ரெக்கமெண்டேஷன்? மாலத்தியன் அடிச்சாரு பக்காவா. மாலத்தியன் தண்ணி மருந்தாவோ ஒழுங்கு மருந்தாவோ நெல்லுக்கு மேல தெளிச்சோம், 100க்கு 80 பூச்சி செத்துச்சு. விவசாயி சந்தோஷமாயிட்டார். இங்கதான் பூச்சி மருந்தை பத்தி ஒரு 4 முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் பாயிண்ட்டுக்கு போயிடுறேன். பூச்சி மருந்து பயிருக்கு மேல தெளிச்சா எவ்வளவு நேரத்துக்கு அந்த பூச்சி மருந்தோட விஷம் அந்த பயிருக்கு மேல 100%, 100% விஷம் எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்? 3 நாளைக்கு, 150 நாள் வரைக்கும். விஷயம் தெரிஞ்சுக்கிறோமா? விதவிதமா பூச்சி மருந்து இருக்குன்னு சொன்னோம். முட்டை பொறிக்க முடியாத, புழு சட்டை கட்ட முடியாம ஒவ்வொரு பூச்சி மருந்துக்கும் ஒவ்வொரு குணம். 3 டைப் கண்டிப்பா இருக்கு. அடிச்ச விஷம் 3 மணி நேரம் வரைக்கும் தான் 100% வீரியம். அதுக்கு மேல அந்த 100% வீரியம் குறையிற மருந்து இருக்கு. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அடிச்ச விஷம் 3 நாள் வரைக்கும் இருக்கும் 100% வீரியம். அதுக்கு பின்னாடி குறையிற மருந்து இருக்கு. மூணாவது, அடிச்சுட்டீங்கன்னா 3 வாரம் 21 நாள் 100% வீரியம் பயிருக்கு மேல நிற்கும், அப்புறம் தான் குறையாது. அப்ப 3 மணி நேரம், 3 நாள், 3 வாரம். நான் இந்த 3 மணி நேரத்தையும் விட்டுறேன், 3 வாரத்தையும் விட்டுறேன். இந்த நடுவில் இருக்க மருந்து எடுத்துக்கிறேன். 3 நாள், 3 நாள் வரைக்கும் 100% வீரியம் இருக்கு. அதுக்கு பின்னாடி அந்த விஷம் என்ன ஆகும்? அதுதான் கேள்வி. என்ன ஆகும்? பயிர்ல இருந்து அப்படியே காணாம போயிடுமா? எப்படி போகும்?
விஷம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, அடிக்கிற வெயில், மழை, பனி, அது தண்ணி, இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி விஷம் பாதி பாதியா தான். பூச்சி மருந்தோட ஸ்பெஷல் கேட்டகரி. இந்த கேட்டகரி இல்லாத பூச்சி மருந்து இந்தியாவுல கிடையவே கிடையாது, உலகத்திலே கிடையாது. விஷம் பாதி பாதியா தான் குறையும். அது என்ன பாதி பாதியா? இப்பதான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நெல்லுல மருந்து அடிக்கிறீங்க அந்த அன்னப்பூச்சிக்கு எதிராக 3 நாள் 100% விஷம். 3 நாள் கழிச்ச பின்னாடி என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? 50%. அடுத்த 3 நாள் கழிச்ச பின்னாடி 25, அடுத்த 3 நாள் கழிச்ச பின்னாடி 12, அடுத்த 3 நாள் கழிச்ச பின்னாடி 6, அடுத்த 3 நாள் கழிச்ச பின்னாடி 3, அடுத்த 3 நாள் கழிச்ச பின்னாடி 1.5, அடுத்த 3 நாள் கழிச்ச பின்னாடி, இப்படிதான் ஜீரோ ஆகும் விஷம். இந்த மாதிரி தான் ஜீரோ ஆகும். இப்ப பாயிண்ட் போறோம். முதல் பாயிண்ட், அடிச்ச விஷம் 3 நாள் 3 மணி நேரம் 3 வாரம் வரைக்கும், அதுக்கடுத்து பாதி பாதியா தான் குறையும். இதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அடிச்ச விஷம் ஜீரோ ஆகிறதுக்கு ஒவ்வொரு விஷத்தை பொறுத்தும் டைமும் வித்தியாசப்படும். மொத மொத கண்டுபிடிச்ச அந்த கொசு மருந்து DDT, மேல பட்டா விஷம், கான்டாக்ட் பாய்சன், அடிச்ச இடத்துல ஜீரோ ஆகிறதுக்கு 60 வருஷம் ஆகும். இப்ப நம்ம நெல்லுக்கு எதிராக பயன்படுத்துற, அன்னப்பூச்சிக்கு எதிராக பயன்படுத்துற மாலத்தியான் அடிச்ச இடத்துல ஜீரோ ஆகிறதுக்கு 5 வருஷம் ஆகும். இப்ப நம்ம லேட்டஸ்டா ஒரு மருந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இப்ப லேட்டஸ்ட் பூச்சி மருந்து தண்ணி மருந்தாவோ பவுடர் மருந்தாவோ தனியா விற்கிறது கிடையாது. பூச்சி மருந்து கம்பெனிக்காரனும் விதை கம்பெனிக்காரனும் கூட்டணி போட்டுக்கிட்டான். பூச்சி மருந்து கம்பெனிக்காரன் நான் ஹையஸ்ட் விஷம் நரம்பு நஞ்சு நெர்வு பாய்சன் கண்டுபிடிச்சிருக்கேன், இதை விவசாயிகள் கொடுத்தா ரேட் அதிகமா வாங்க மாட்டாரு, அதனால நீ என்ன செய்ய, விதை ரெடியான உடனே என்கிட்ட கொடுத்துரு, நான் அதுக்கு மேல கோட்டிங் போட்டு கொடுத்துட்றேன், திருப்பி நீ விதை பாக்கெட்ல போட்டு விதையோட இந்த ரேட்டையும் சேர்த்து வச்சு விட்டுடு. இப்ப வர்ற விதை முழுக்க என்ன கலர்ல வருது? மக்காச்சோள விதை நார்மல் கலர் என்ன? மஞ்சள். கடையில போய் மக்காச்சோள விதை வாங்குனீங்கன்னா சிவப்பு கலர். பருத்தி நார்மலா வெள்ளை கலர்ல பஞ்சோட இருந்தா, வெள்ளை இருந்தா கருப்பு கலர். ஆனா பருத்தி விதை முழுக்க என்ன கலர்ல வருது? சிவப்பு கலர்ல, வயலட் கலர்ல, கிரீன் கலர்ல. இந்த மூணும் நரம்பு நஞ்சு தேய்க்கப்பட்ட விதைகள். நரம்பு நஞ்சு தேய்க்கப்பட்ட விதைகள்ல இருந்து முளைக்கிற செடியில அந்த விஷம் ஜீரோ ஆகிறதுக்கு 3 வருஷம் ஆகும்.
மொதல் சொன்னது 60 வருஷம், அந்த டிடிடி நெல்லுல நம்ம சொன்ன மாலத்தியான 5 வருஷம். இப்ப நம்ம பயன்படுத்தி இருக்கிற விஷமெல்லாம் 3 வருஷம். இப்ப திருப்பி பாயிண்ட் வர்றேன். நெல்லுல மருந்து அடிச்சிட்டீங்க, 80% கதிர்நாமா பூச்சி காலி. ஆனா உள்ள இறங்குனது ஜீரோ ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு சொன்னேன், 5 வருஷம் ஆகும். இப்ப நீங்க மருந்து அடிச்சு எத்தனை நாள் கழிச்சு அறுவடை? நெல்லுல மருந்து அடிச்சு பால் குடிக்கிற தருணத்துல மருந்து அடிச்ச பின்னாடி எத்தனாவது நாள் அறுவடை? 30 நாள், 45 நாள், ரகத்தை பொறுத்து 60 நாள் கழிச்சு அறுவடை. ஒரு கணக்குல வச்சுக்கிடுவோம். 2 மாசம் கழிச்சு அறுக்கிறீங்க. இப்ப நெல்லு தனியா வைக்கோல் தனியா பிரிக்கிறீங்க. உள்ள விஷம் இருக்குமா இருக்கா? எத்தனை பர்சன்ட்ங்கிறத உங்க கற்பனைக்கு விட்டுறேன். இப்ப நெல்லை அறுத்தாச்சு, வைக்கோல் தனியா நெல்லு தனியா பிரிச்சாச்சு. இப்ப வைக்கோலுக்குள்ள விஷம் இருக்குமா இருக்கா? இதுக்கு பேரு எஞ்சிய நஞ்சு தங்கும் நஞ்சு. எஞ்சி போய் தங்கி போய் உள்ள இருக்கிற விஷம். இந்த விஷத்தை ஒரு முதிர்ந்த பொருள் சாப்பிட்டுச்சுன்னா அதனோட ஈரலை கொழுப்பையும் தான் படியும். இதுதான் பூச்சி மருந்தை பத்தின ரெண்டாவது விஷம். ரெண்டாவது உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு மேட்ரு விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்ப வைக்கோல் யாருக்கு போகுது? மாடு என்ன வைக்கோல் சாப்பிடுது? மாலத்தியான் வைக்கோல். மாடு திருப்பி நமக்கு என்ன கொடுக்குது? பால். பால்ல ஏதோ ஒரு மீட்டர் போட்டு அளந்து பாலுக்கு ரேட் எழுதுறீங்க கூட்டுறவு சொசைட்டில. அந்த மீட்டருக்கு பேர் என்ன? லாக்டோமீட்டர். லாக்டோமீட்டர் எதை அளக்கிறதுக்கு? பாலோட அந்த டிகிரி. டிகிரினா எதை அளக்கிறதுக்கு? கொழுப்பு. இப்பதான் விஷம் எங்க படியும்னு சொன்னேன், கொழுப்புல. அப்ப மாடு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கு? மாலத்தியான் பால். நீங்க மாலத்தியான் வைக்கோல் கொடுத்தீங்க, அது மாலத்தியான் பால். இப்ப பால் யாருக்கு போகுது? குழந்தைகளுக்கு. குழந்தை தாய்ப்பால் குடிச்ச பின்னாடி அடுத்த பால் என்ன பால் தான் குடிக்குது? மாட்டுப்பால், மாலத்தியான் பால். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மாட்டுப்பால், அது மாலத்தியான் பால். திருப்பி நெல் எடுத்துட்டு ரைஸ் மில் போறீங்க. அரிசி தனியா, உண்ணி தனியா. இப்ப உண்ணில நெல் விஷம் இருக்குமா இருக்கா? உண்ணி யாருக்கு போகுது? மாடு முன்னாடியே மாலத்தியான் வைக்கோல் தின்றுருக்கு. இப்ப மாலத்தியான் உண்ணி வெளியே வர்ற பால்ல 2% விஷம். இப்ப மாடு தின்னது போக உண்ணி மிஞ்சி போச்சு. வீட்டுல யாரு? கோழி. வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்தா என்ன அடிக்கிறது? கோழி அடிச்சு எந்த பீஸ் மாமியார் மருமகனுக்கு அன்போட வைப்பாங்க? லெக் பீஸ் இப்ப இருக்கிற மாமியார், பழைய மாமியார். அந்த அவங்க மாமியார் ஈரல் பீஸ். இப்ப ஈரல் பீஸ் வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? மருமகனை போட்டு தள்ள ட்ரை பண்றாங்கன்னு அர்த்தம். இப்ப அரிசி எடுத்து சமைக்கணும். அரிசிக்குள்ள விஷம் இருக்குமா இருக்காது? அப்ப ஒரு தடவை அடிச்ச பூச்சி மருந்து பால் வழியா விஷம், மாட்டு கோழி வழியா விஷம், அரிசி வழியா விஷம். திருப்பி கதைக்கு வர்றேன். நெல்லு வயல்ல அடிக்கிற மருந்து நெல்லுக்கு மேல மட்டும் படல, நெல்லு வயல்ல தேங்கி இருக்கிற தண்ணியிலையும் விழுகுது. நெல்லு வயல்ல இருக்கிற தண்ணியை பூரா வடிச்சு பக்கத்துல இருக்கிற குளத்துல என்ன வளர்க்குறது? மீன். என்ன மீன்? வாழ்க்கை மீன். வீட்டுல கோழி அடிக்காத அன்னைக்கு என்ன எடுக்கிறது? மீன். இப்ப என்ன மீன்? அதான் பின்னாடி ஒருத்தர் சொல்றேன், இதுதான் நான் லோக்கல் மீனை திங்கிறது இல்ல, கடல் மீன் தான் திங்கிறது, குளத்து மீனே கிடையாது. குளத்து மீன் உங்க ஊர் விஷம், கடல் மீன் ஊர் உலகத்து விஷம். அப்போ மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், நீ சொல்றத பார்த்தா நெல்லுல ஒரு தடவை பூச்சி மருந்து அடிச்சதுக்கே எத்தனை கதைங்க, மணப்பாறை கத்திரிக்காயில 10 ரவுண்ட் அடிக்கிறானா, சாத்தான்குளம் முருங்கைக்காயில 12 ரவுண்ட் அடிக்கிறானா, நாங்க மரவள்ளிக்கே மாவு பூச்சிக்கே மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே விஷம் தானா, கையில இருக்க பிளேட் எல்லாம் உண்மைதானா அப்படின்னா இங்கதான் பூச்சி மருந்தை பத்தினா அடுத்த மூணாவது தகவல். முதல் தகவல் 100% வீரியம், ரெண்டாவது தகவல் பாதி பாதியா தான் குறையுது, மூணாவது தகவல் நம்ம பயப்படுற அளவுக்கு விஷம் இல்லை, ஆனா பயப்படக்கூடிய அளவுக்கு விஷம். என்னடா குழப்புற, பயப்பட வேண்டாங்கிற, அப்புறம் என்ன அளவுக்கு விஷம் இருக்குன்னா, ஒரு துளி விஷம் இப்படி பேனா நுனியில ஒரு புள்ளி வச்சீங்கன்னா ஒரு துளி விஷம். அந்த ஒரு துளி விஷத்தை 10 லட்சம் பங்கு போட்டீங்கன்னா அந்த 10 லட்சம் பங்குல 5 பங்கு அளவுக்கு தான் விஷம் இருக்கு நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல முழுக்க. இப்ப அரிசி தின்னா 10 லட்சத்துல 5 பங்கு, கத்திரிக்காய் மணப்பாறை கத்திரிக்காய் தின்னா 10 லட்சத்துல 15 பங்கு. முட்டைக்கோசு காலிஃபிளவர் தின்னா கொஞ்சம் டேஞ்சர். ஏன் டேஞ்சர் சொல்லுங்க? முட்டைக்கோசு காலிஃபிளவர் 5 மருந்தை ஒன்னா கலந்து முக்கி முக்கி தான் எடுக்கிறான். நீங்க உங்க இதுல ஊட்டியில போனீங்கன்னா இந்தி போன மாசத்துக்கு முந்தின மாசம் நேர் பார்வையா பார்க்கணும். அதை பார்த்தா இனிமே கோபி மஞ்சூரியனே சாப்பிடவே முடியாது. கோபி மஞ்சூரியன் சாப்பிட்டீங்கன்னா 10 லட்சத்துல 250 பங்கு விஷம். ரைட்? இந்த அளவு விஷத்தை திருப்பி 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 நீங்க சாப்பிட சாப்பிட நீங்களும் உயிருள்ள பொருள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட ஈரலையும் கொழுப்பையும் விஷம் படிய ஆரம்பிக்கும். உங்களோட ஈரலை கொழுப்பையும் விஷம் படிய ஆரம்பிச்சா ஒரு 10 வருஷத்துல இந்த ஒரு துளி விஷம் 10 லட்சம், 10 லட்சம் பங்குல 5 பங்கு 10 பங்கு தான் சாப்பிட்டு இருக்கீங்க. இந்த 10 வருஷத்துக்குள்ள உங்க உடம்புக்குள்ள விஷம் 100 ml தாண்டி. மருந்து பாட்டில் மூடியெல்லாம் நக்கிட்டெல்லாம் சாக முடியாது. மருந்து பாட்டிலே குடிச்சாதான் நம்ம மண்டையை போட முடியும். அப்ப மருந்து பாட்டில் அளவுக்கு உள்ள விஷம் உங்களோட ஈரலையும் கொழுப்பையும் சேர்ந்துடும். அப்படின்னா என்ன நடக்கும்? அதான் கேள்வி. என்ன நடக்கும்? 10 வருஷம் சாப்பிட்டோம்னா விஷம் உள்ள ஏறினவுடனே டொபக்குன்னு ஒரு ஃபைன் மார்னிங் ஒரு நாள் அதிகாலையில டொபக்குன்னு செத்தெல்லாம் போயிட மாட்டேங்க. செத்து போயிட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு வந்துருக்கும். ஆனா அது உள்ள பண்ற வேலையை கேட்டீங்கன்னா ஆடி போவீங்க. கொழுப்பு, நம்ம உடம்புல கொழுப்பு எங்க இருக்குது?
எங்கெங்கெல்லாம் வீங்கி போயிருக்கோ வீங்கினதெல்லாம் கொழுப்பு தான். எனக்கு முன்னாடி இருக்கு பின்னாடி இருக்கு. ஆனா உடம்புல முக்கியமான ஆர்கன் முழுக்க, ஆர்கன்னா உள் உறுப்புகளை முழுக்க மூடி இருக்கிறது கொழுப்பு. அந்த கொழுப்பு முழுக்க விஷம் ஒரு அளவுக்கு மேல படிஞ்சிருச்சுன்னா விஷம் உங்களை உடனே சாகடிக்கிறது கிடையாது. அந்த விஷத்தோட அடுத்த இது உடல் உள் உறுப்புகளின் செயல்பாடுகளின் குறைபாடுகள். செயல்பாடுகள்ல குறைபாடுகள்னா என்ன? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லி முடிங்க. இதயம் வந்து ஒரு தடவை ஒரு நிமிஷத்துக்கு 120 தடவை பிரியணும், 80 தடவை சுருங்கணும். 120 80 மாத்தி மாத்தி பம்படிச்சானா இதயத்தினால ரத்தத்தை உடம்பு முழுக்க கொண்டு போக முடியும். இப்ப விஷம் இதயத்துக்கு மேல படிஞ்சிருச்சுன்னா உங்க இதயம் 120 140 160. உங்க டாக்டர் உங்களுக்கு என்ன எழுதுவாரு? என்ன பிபி? High BP. இதெல்லாம் பிபின்னு மொட்டையெல்லாம் சொல்லக்கூடாது, ரொம்ப ஸ்பெசிபிக்கா வரணும். High BP. இப்ப 80 தான் சுருங்கணும். 80 சுருங்கிறது போல 60 40. உங்க டாக்டர் உங்களுக்கு என்ன எழுதுவாரு? Low BP. பிபில ரெண்டு டைப். அதுக்கடுத்து இப்படியே கீழே இறங்குங்க. கல் ஈரல், மண் ஈரல். விஷம் எங்க படிக்குன்னு சொன்னேன்? கொழுப்புலையும் ஈரலையும். ஈரலிருந்து உருவாகிற என்சைம் பித்த நீர் தான் உடம்போட டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டியை கண்ட்ரோல் பண்ணணும். விஷம் உள்ள படிஞ்சிருச்சுன்னா கல்லீரலும் மண்ணீரலும் டோட்டலா காலி, உங்களோட டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டியே காலி. அப்படி இந்த பக்கம் வாங்க, சிறுநீரகம். சிறுநீரகத்துக்கு மேல இருக்க சதை கொழுப்பு சதை. உங்க சிறுநீரகம் ஒரு லெவலுக்கு மேல செயல்படாது, கிட்னி ஃபெயிலியர். உச்சந்தலையில உள்ளங்கால் வரைக்கும் மனுஷனுக்கு வர்ற முக்காவாசி வியாதிகளுக்கு மூல காரணம் இப்ப நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற எஞ்சிய நச்சு, தங்கும் நச்சு. இது ஒரு முக்கியமான காரணம். மற்ற காரணங்கள்லாம் இருக்கு. சுற்றுப்புற சூழ்நிலையில நம்ம கார் ஓட்டுறதுனாலும் பைக் ஓட்டுறதுனாலையும் சுற்றுச்சூழல் மாசுபாடு, தண்ணியில பல கெமிக்கல் கலந்தது, அதெல்லாம் போக நம்ம சாப்பிடுற சாப்பாடு விஷமானதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம 3 வேளை சாப்பிடுறோம். 3 வேளை சாப்பிடுற சாப்பாட்டுக்குள்ளே விஷம். அப்ப இந்த விஷத்தை வச்சுதான் பூச்சியை போட்டு தள்ள முடியுமா? பாயிண்ட் இப்பதான்டா வர்றான் டிரைவர், ஓட்டு ஓட்டு ஓட்டி இப்பதான் பாயிண்ட் வரோம். பூச்சியே இந்த விஷத்தை வச்சுதான் போட்டு தள்ள முடியுமா? விஷம் இல்லாம பூச்சியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாதா? அந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான இதுக்கு வரணும். பூச்சியில ரெண்டு டைப்பான பூச்சி, ரெண்டு டைப் அப்படின்னு நீங்க எல்லாமே சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. அதென்ன ரெண்டு டைப்பான பூச்சி? ரெண்டு டைப். எங்க போய் நீங்க வேளாண்மை துறையில கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பான பூச்சி சொல்லி கொடுக்குறாங்க. என்ன ரெண்டு டைப்பான பூச்சி? அந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் விவசாய டிபார்ட்மெண்ட்ல அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கல. என்ன வாங்க, நன்மை செய்யும் இதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்க, கதை பேசக்கூடாது. நல்லது செய்யற பூச்சி, கெடுதல் செய்யற பூச்சி, இந்த ரெண்டு வார்த்தை சொல்றாங்க. அதென்ன நல்லது செய்யற பூச்சி, கெடுதல் செய்யற பூச்சி?
கெடுதல் செய்யற பூச்சி ஏன் கெட்ட பூச்சின்னு சொல்றீங்க? அந்த பூச்சி என்ன செய்யும்? வயல்ல செடியோட இலையவோ பூவையோ காயவோ வேரையோ தண்டையோ கரும்பி பச்சையா இருக்கிறத கூட தின்னா அது கெட்ட பூச்சி. இப்ப அவர் வேற ஏதோ சொல்றாரு, நல்ல பூச்சிங்கிறாரு. நல்ல பூச்சின்னா என்ன? நல்ல பூச்சின்னா என்ன? கெட்ட பூச்சி பயிரை திங்குது. நல்ல பூச்சின்னா என்ன? எந்த பூச்சியை சாப்பிடும்? அந்த கெட்டது செய்யற பூச்சியை புடிச்சு திங்கிற நான் வெஜிடேரியன் பூச்சி நல்ல பூச்சி. பயிரை திங்கிற வெஜிடேரியன் பூச்சி கெட்ட பூச்சி. வெஜிடேரியன் பூச்சியை பிடிச்சி திங்கிற நான் வெஜிடேரியன் பூச்சி நல்ல பூச்சி. அப்ப பூச்சியில எத்தனை டைப் இருக்கு? ஒண்ணு பியூர் வெஜிடேரியன், புலி பசித்தாலும் என்ன திங்காது? புல்லை திங்காது. இன்னொன்னு நான் வெஜிடேரியன், பியூர் நான் வெஜிடேரியன், செத்தாலும் சாவனை தவிர பயிரை திங்கவே மாட்டான். இந்த ரெண்டு குரூப் இருக்கு. இந்த ரெண்டு குரூப் விவசாயிக்கு டோட்டலா சொல்லித்தர மறந்துட்டான் கொஞ்சம். ஆனா இந்த நல்ல பூச்சி கெட்ட பூச்சினே சொல்லி கொடுத்துட்டோமே தவிர அந்த நல்ல பூச்சி என்ன செய்யுது கெட்ட பூச்சி என்ன செய்யுதுங்கிறத டீட்டெயிலா சொல்லித்தராங்க. கெட்ட பூச்சிங்கிறது பயிரை திங்கிற பூச்சி. இலையோ பூவையோ தண்டையோ வேரையோ காயவோ பழத்தையோ ஏதோ ஒண்ணு கருப்பி தின்னு அதுல புழு கூட்டு புழுவா மாறி பூச்சியா மாறி அந்த வாழ்க்கை சுழற்சியை முடிக்கிற பூச்சி. நல்லது செய்யற பூச்சி, கெட்டது செய்யற பூச்சியோட முட்டையோ புழுவையோ கூட்டு புழுவையோ தாய் பூச்சி, இந்த நாலு ஸ்டேஜ்ல எதை வேணாலும் இல்ல. நம்ம வந்து கோழியை மட்டும் திங்கல, கோழி முட்டையும் திங்கிறோம். அது கோழியோட எல்லா ஐட்டத்தையும் சேர்த்து திங்கிறோம், தலையில இருந்து கால் வரைக்கும் எதையும் விடல. அது மாதிரி பூச்சியோட எதிரி கெட்டது செய்யற பூச்சியோட நாலு ஸ்டேஜையும் போட்டு தள்ளுறது நல்லது செய்யறது. இப்ப இன்னொரு உங்களுக்கு விவசாயத்துக்கு தெரியாத ஒரு முக்கியமான வயலுக்குள்ள 100 ஜாதி பூச்சி இருக்கிறதா கணக்கெடுத்தா, 100 ஜாதினா வெவ்வேறு டைப் ஜாதி இருக்கிறதா கணக்கெடுத்தா 25ல இருந்து 40 ஜாதி பூச்சி தான் பயிருக்கு மிக கெட்ட பூச்சி. மிச்சம் 60 ஜாதி
அந்த பூச்சி சாப்பிடும்.
கெட்ட பூச்சி திங்கிற நல்லது செய்யுது. இப்படித்தான் இருக்கு பயிரோட சூழ்நிலை, இப்படித்தான். என் உலகம் முழுக்க செக் பண்ணியாச்சு. அது நெல்லா இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், கத்திரிக்காயா இருக்கட்டும், தக்காளியா இருக்கட்டும், எல்லா பயிர்களையும் பயிர் நட்டு 15வது நாள் 20வது நாள் நீங்க முதல் தடவை பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி வயலுக்குள்ள போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா 100 ஜாதி பூச்சியில 40 ஜாதி பூச்சி கெட்டது, 60 ஜாதி பூச்சி நல்லது. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர, கெட்டது செய்யற பூச்சி வயல்ல எங்க உட்காந்துருக்கும், நல்லது செய்யற பூச்சி வயல்ல எங்க உட்காந்து?
கெட்டது செய்யற பூச்சி இலை சுருட்டு புழு, இலையை சுருட்டி உள்ள உட்காந்து சுரண்டுறான். குருத்து புழு குருத்துக்கு உள்ள உட்காந்து சுரண்டுறான். காய் புழு காய்க்கு உள்ள உட்காந்து சுரண்டுறான். வேர் புழு வேருக்கு உள்ள உட்காந்து சுரண்டுறான். தண்டு புழு தண்டுக்கு உள்ள உட்காந்து, இவன் பூரா உள்ள உட்காந்து வேலையை காட்டிக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு திங்க வேண்டிய 50 மடக்க தின்னு தீர்த்துக்கிட்டு இருப்பான். நல்லது செய்யற பூச்சி இவன் எங்கடா இருக்கான், இன்னைக்கு நான் 50 பேர்த்த போட்டு தந்தா தானே என்னால 50% விஷம் இது உடம்பு வெயிட்ட போல திங்க முடியும், அப்பதானே நான் கூட்டு புழுவா மாற முடியும்னு செடிக்கு மேல இவனை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப பூச்சி மருந்து அடிக்கிறீங்க, யார் முகம் மண்டையை போடும்? அப்ப இது வரைக்கும் பூச்சி மருந்து அடிச்சு அடிச்சு யாரை காலி பண்ணிட்டு புட்டுக்க நினைச்சது ஒரு ஆணிய, புடுங்கினது வேற ஒரு ஆணி. புடுங்கின ஆணி பூரா தேவையில்லாத ஆணி இல்ல, தேவையான ஆணி. நீங்க புடுங்கின ஆணி பூரா தேவையான ஆணி. அடிச்ச அடியில முகம் மண்டையை போடுறது மேல சுத்திக்கிட்டு இருக்கிற நல்லது செய்யற பூச்சி. அப்ப இந்த நல்லது செய்யற பூச்சி கெடுதல் செய்யற பூச்சிக்கும் வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன மாதிரி அடையாளத்தை வச்சு கண்டுபிடிக்கிறது? அங்கதான் ஒரு ரெண்டே ரெண்டு நல்ல எல்லா பூச்சியும் சொல்லணும்னு ஆசை. ஆனா ரொம்ப பேர் வந்திருக்கீங்க, உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால ரெண்டு பூச்சியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அட்டகாசமான நல்லது செய்யற பூச்சி. உங்க வயல்ல அந்த பூச்சியை பார்த்தாலே அதை தொடக்கூட கூடாத பூச்சி, அதை தொடவே கூடாது. அது வயல்ல எவ்வளவு தூரத்துக்கு இனப்பெருக்கம் பண்ணி வளர்ந்து நிற்கிறதோ அவ்வளவு தூரத்துக்கு நிற்கணும். அதுக்கு பேர் எட்டுக்கால் பூச்சி. எட்டுக்கால் பூச்சி அப்படின்னு சொல்ற செலங்கு. ஆக்சுவலா பூச்சி கேட்டகரியில வராது, பூச்சிக்கு 6 கால் தான். அந்த டீடைலாம் பேசினா நீங்க டைம் இருந்துட்டே போகும், நான் அந்த லெவலுக்கு போகல. எட்டுக்கால் பூச்சிங்கிறது பூச்சி கேட்டகரியில வராது. ஆனா பூச்சியோட சேர்ந்து நின்று கெடுதல் செய்யற பூச்சியை திங்கிறதுல ஒன்னா நம்பர். எட்டுக்கால் பூச்சி எப்படி சாப்பிடும், பூச்சி எப்படி சாப்பிடும், அந்த கதையும் தெரிஞ்சுக்கணும். பூச்சி எப்படி சாப்பிடும்? வலை பின்னி வலையில மாற்ற பூச்சியை எப்படி சாப்பிடும்? வலை பின்னி வலையில மாற்ற பூச்சியை எப்படி சாப்பிடும்? அந்த கதை ஃபுல் டீடைல் தெரியாது. ரெண்டு செடிக்கு நடுவுல, ரெண்டு இலைக்கு நடுவுல 3 மணி நேரத்துல டிசைன் பண்ற செலவையும் இருக்கு, 3 நாள் டிசைன் பண்ற செலவையும் இருக்கு. இப்ப டிசைன் பண்ணியாச்சு. எதை டிசைன் பண்ணியாச்சு? வலையை டிசைன் பண்ணியாச்சு. எவ்வளவு சாப்பிடணும்? அதனோட உடம்பு வெயிட்ட போல 50 மடங்கு திங்கணும். மவனே இன்னைக்கு எவன் மாட்டினாலும் பிரியாணிடா அப்படின்னு சென்டர்லயோ ஓரத்துலயோ வெயிட்டிங். யார் வெயிட்டிங்? செலவு. இன்னைக்கு வலையில எவன் மாட்டினாலும் இப்ப ஒரு செடியில இருந்து இன்னொரு செடிக்கு மூவ் ஆகுற பூச்சியோ புழுவோ போய் எதுல மாட்டிக்கிடுச்சு? வலையில மாட்டிக்கிச்சு. வலையில மாட்டி பூச்சியும் புழுவும் என்ன செய்யும்? ஐயோ எங்கேயோ மாட்டிக்கிட்டேன்னு அதுல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணும். அந்த ஆட்டல் தான் சிக்னல். யாருக்கு சிக்னல்? செலந்தி. அந்த சென்டர்லயோ ஓரத்துலயோ உட்கார்ந்துருக்க ஆளு சிக்கிட்டாண்டா எனக்கு ஒரு அடிமை, திடு திடுன்னு ஓடிடுவோம். ஓடி வந்தோம்னா செய்யற முதல் வேலை என்ன?
இந்த ஆடிட்டு இருக்க பூச்சியை பார்த்து 3 நாள் டிசைட் பண்ணிருக்கேன், இன்னைக்கு நீ தான் முத ஆளா வந்து மாட்டிருக்க, நான் இன்னைக்கு 50 பேர்த்த வேற போட்டு தரேன், முத ஆளே அத்து விட்டுலான்னு பாக்குறியா, பொத்திக்கிட்டு அப்படின்னு அந்த இடத்துலயே அந்த பூச்சியை அப்படியே மிச்சம் இருக்கிற வலையை வச்சு அரெஸ்ட் பண்ணி நிப்பாட்டிடும், அசைய விடாம பண்ணி. அதுதான் முதல் பாயிண்ட். பசியா இருந்துச்சுன்னா இம்மீடியட்டா சாப்பிடும், பசி இல்லைன்னா இந்த மாதிரி அங்கங்க அங்கங்க அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு பசிக்கிற டைம்ல வந்து சாப்பிடும். இப்ப அரெஸ்ட் பண்ணி வச்சாரு, இப்ப பசிக்குது, எப்படி சாப்பிடணும்? அரெஸ்ட் பண்ண பூச்சிக்கு மேல செலந்தியோட வாய், நமக்கு மாதிரி மேல் உதடு கீழ் உதடு நாக்கு பல்லெல்லாம் கிடையாது. செலந்தி வாயில 2 குழாய், ஒரு குழாய் வழியா மாட்டின பூச்சிக்கு மேல செலந்தியோட எச்சிய துப்பும், அவ்வளவுதான். துப்பியாச்சு. 5 நிமிஷத்துக்குள்ள மாட்டின பூச்சி அப்படியே செரிச்சிடும், போட்டாலும் செரிச்சிடும். ஒரு குழாய் வழியா துப்பியாச்சு, இன்னொரு குழாயை உள்ள சொருகி ஜூஸ் மட்டும் உறிஞ்சிடும். அதனாலதான் செலந்தி வலையில என்ன பார்க்கலாம், மாட்டின பூச்சியோட உடம்பு கூடு தோல் தான், உள்ள நோ மேட்டர். இதுதான் செலந்தி சாப்பிடுற டெக்னிக். எச்சிய துப்பி செரிக்க வச்சு செரிச்ச பொருளை அப்படியே முடிஞ்சிடும். அதுக்காக இப்ப நீங்க மத்தியானம் சாப்பாடு போட்ட உடனே சாப்பாடை முடிச்சு வச்சு துப்பெல்லாம் கூடாது. நம்ம எச்சி இன்ட்ரா ஓரல் டைஜஷன் உள்ளதான் வேலை பார்க்கும். நம்ம எச்சியை வெளியே துப்புனா நம்ம கண்ணை வீங்கிடும். ஆனா செலந்தி எச்சி எக்ஸ்ட்ரா ஓரல் டைஜஷன், துப்புனா அந்த உணவு அந்த பொருளை செரிச்சிடும். இது இப்ப திருப்பி செலந்தில இன்னொரு வேலை இருக்கு. இது வரைக்கும் சொன்னது ரெண்டு செடிக்கு நடுவுல ரெண்டு இலைக்கு நடுவுல வலை பின்னி வலையில மாட்டுற பூச்சியை பூச்சி சாப்பிட்ற செலந்தி. இன்னொரு டைப் இருக்கு, வலை பின்றதெல்லாம் வேஸ்ட். 3 நாள் எவனாச்சும் பின்னிட்டு உட்காந்துருப்பானா, அந்த 3 நாளைக்குள்ள நான் எத்தனை பேர்த்த போட்டு தள்ளுவேன் அப்படின்ட்டு வலையெல்லாம் விட்டுறது கிடையாது, அப்படியே போயிட்டே இருக்கும். மவனை எவன் மாட்டினாலும் டபக்குன்னு குடிச்சு வச்சுக்கிட்டு தூண் துப்பிட்டு 2 நிமிஷம் யோகா பண்ணிட்டு 3வது நிமிஷம் உள்ள சொல்லி ஜூஸ் ஊத்தி போயிட்டே இருக்கும். வலை பின்னான செலவு, வலை பின்னும் செலவு, வலை பின்னான செலவு, இது ரெண்டும் செடிக்கு மேல வேலை பார்க்கறாங்க. இன்னொரு டைப் செலவு இருக்கு. நீங்க நடந்து போகும்போது உங்க காலுக்கு பக்கத்துல ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும், தொட்டாலே ஜம்ப் அடிக்கும், தாவும் செலவு. இந்த 3 டைப்பான செலந்தி 100% நான் வெஜிடேரியன். இந்த செலந்தி எங்க உட்காந்துருப்பான்? ரெண்டு வயல்ல ரெண்டு இலைக்கு நடுவுல ரெண்டு செடிக்கு நடுவுல வலை பின்னி உட்காந்துக்கிட்டு இலை சுருட்டு புழுவோட தாயத்து பூச்சியோ குருத்து பூச்சியோட தாயத்து பூச்சியோ இங்க எங்கேயும் பறந்து நாம மட்டும் வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த பூச்சி மாட்டுச்சுன்னா மாட்டுற பூச்சி மேல தூள் துப்பி மாட்டுற புழு மேல தூள் துப்பி பூச்சி பிடிக்கிற டெக்னிக் பண்றாங்க. நீங்க பூச்சி மருந்தை அடிச்சா முதல் யார் மண்டையை போடுவா? மேல உட்காந்துருக்காங்கன்னா முதல் மண்டையை.
இந்த சிலந்திக்கு இன்னொரு பேரு ஆர்கானிக் சர்டிபிகேஷன் ஏஜென்ட். அது என்ன ஆர்கானிக் சர்டிபிகேஷன் ஏஜென்ட்? நீங்க இயற்கை விவசாயம் பண்ணீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ற வயலை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். அங்கக வேளாண்மை அங்கக சான்றளிப்பு துறை உங்கள்கிட்டயே ஆர்கானிக் சர்டிபிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்க வயலை செக் பண்றதுக்கு எங்க ஆபீசர் ஒருத்தன் வருவான்.